ஒரு அழகிய காட்டில் ஒரு யானை வாழ்ந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய வெள்ளம் வந்து அந்த காட்டை அழித்தது. எல்லாவற்றையும் இழந்த அந்த யானை ஒரு புதிய துவக்கத்திற்காகவும் புதிய நண்பர்களைப் பெறவும் ஒரு புதிய காட்டுக்குள் சென்றது.
வாவ்! இந்த காடு ரொம்ப பெரியதாகவும் அழகாகவும் இருக்கிறது. இங்கு நிறைய மரமும் அழகிய பூக்களும் பறவைகளும் இருக்கிறது. ஹலோ பறவைகளே, நீங்க உங்க நண்பர்களை பார்க்க போறீங்களா? எனக்கும் இங்கு நிறைய நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள் என நம்புகிறேன்.
ஆடினால ஆடு ரொம்பவே ஜாலி.
ஹலோ குரங்கே, எப்படி இருக்க? நாம் நண்பர்களாகலாமா?
என்ன காமெடி பண்றியா?
இல்ல இல்ல, நான் உண்மையாவே சொல்றேன். நான் உண்மையிலே உன் நண்பனாகணும்.
<laughs> என் மனைவி இதை கேட்டா விழுந்து விழுந்து சிரிப்பா. ஆனா சீரியஸா சொல்றேன், யானையே நீ போயிடு, நாம நண்பர்களா இருக்க முடியாது.
சரி, நான் போறேன்.
<laughs> இன்னைக்கு என் குழி ரொம்ப சொகுசா இருக்கு.
ஹலோ முயலே, நாம் நண்பர்களாகலாமா?
மன்னிச்சிரு யானையே, நீ ரொம்ப பெரியவன். என் சின்ன வீட்டில் விளையாட முடியாது.
ஹம், மீண்டும் இல்லைன்னு சொல்றாங்க. எனக்கு கவலையா இருக்கு.
தண்ணீரில் விளையாடுவது செம்ம ஜாலி.
ஹலோ தவளையே, தண்ணீர்ல நீ விளையாடுறத பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாம் நண்பர்கள் ஆகலாமா ப்ளீஸ்?
ஐயோயோ, பெரிய யானையாரே, உன்னால என்ன மாதிரி தண்ணீர்ல குதித்து விளையாட முடியாது. கொஞ்சம் தவறினாலும் நீ என்ன மிதித்து சட்டினி ஆக்கிடுவ. ஆள விடுடா சாமி.
யாருக்குமே என்னோட நண்பனாக விருப்பம் இல்ல. ஹேய் பிராசியோசாரஸ், நாம் நண்பர்களாகலாமா?
யானையே, ஒரு பெரிய விண்கல் என் வீட்டையும் என் குடும்பத்தையும் அழித்து விட்டது. அவர்களில் யாராவது உயிருடன் இருக்கிறார்களா என தேடிக் கொண்டிருக்கிறேன். மன்னிச்சுடு, என் குடும்பத்தை கண்டுபிடிக்க நான் இன்னொரு காட்டுக்குப் போகிறேன்.
கேட்க ரொம்ப வருத்தமா இருக்கு பிரசியோசரஸ். நீ உன் குடும்பத்தை கண்டுபிடிக்க நான் மனமாற வேண்டுகிறேன்.
நன்றி யானையே. இந்த அழகான காட்டில் உனக்கும் நல்ல நண்பர்கள் கிடைக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
இந்த பசுமையான புல் ரொம்ப ருசியா இருக்கு.
ஹலோ மானே, நாம் நண்பர்களாகலாமா?
யாராவது என்ன இந்த யானையிடம் வந்து காப்பாத்துங்க.
என்னுடன் யாரும் நண்பனாக விரும்பவில்லை.
ஓடுங்க ஓடுங்க, சிங்கம் வந்துருச்சு.
அது நம்ம புடுத்து சாப்பிட்டு விடும். வேகமா ஓடுங்க.
இங்க என்ன நடக்குது? எல்லோரும் ஏன் பயந்து ஓடிக்கிட்டு இருக்கீங்க?
சிங்கம் வந்து எங்களை சாப்பிட பார்க்கிறது.
கவலைப்படாதீங்க, நான் உங்களை காப்பாத்துறேன்.
நான் உங்களை எல்லாரையும் பிரிச்சு சாப்பிட போறேன்.
சிங்கமே, அங்கேயே நில். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் என் நண்பர்களை சாப்பிடத் துணிவாய்? மரியாதையாக வந்த வழியே ஓடிவிடு. இன்னொரு முறை என் நண்பர்களை தொந்தரவு செய்தால் தொலைத்து விடுவேன். ஜாக்கிரதை.
நீ என்னை தடுக்க முடியும்னு நினைக்கிறாயா பெரியவனே?
நான் இருக்கிறேன் என்றால் என் நண்பர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள்.
ஐயோயோ, நான் யானையிடமிருந்து தப்பிக்கணும்.
கடவுளே, இந்த யானை என்னை பேராபத்திலிருந்து காப்பாத்தி விட்டது. ஆனால் நான் இந்த யானை என்னிடம் நட்பாத விரும்பிய பொழுது அதன் மனதை காயப்படுத்தி விட்டேனே. பெரும் தவறு செய்து விட்டேன். நண்பா, என்னை மன்னித்து விடு.
ஆபத்திலிருந்து எங்களை காப்பாத்தினதுக்கு நன்றி. என்ன உன் நண்பனா ஏற்றுக்கொள்வாயா? தயவு செய்து, தயவு செய்து.
நாங்கள் உன்னை பற்றி தவறாக நினைத்தோம். நீ வலிமையானதும் நல்ல உள்ளமுடையவளும் தான்.
யாருக்கும் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த நண்பன் நீதான்.
நன்றி நண்பர்களே, என்னை உங்கள் நண்பனாக ஏற்றுக்கொண்டதற்கு.
அன்று அந்த காட்டில் அவர்கள் ஒரு அழகான உண்மையை கற்றுக்கொண்டார்கள். நாம் எங்கிருந்து வந்திருந்தாலும், எந்த இனத்தை சார்ந்திருந்தாலும், எந்த உருவ வேற்றுமை இருந்தாலும், நட்பு அனைவரையும் ஒன்றாக இணைக்கிறது.
நண்பர்களே, என்னோட கதையை நீங்க பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாம நண்பர்கள் ஆகலாமா? உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த முறை சந்திப்போம்.